இனிய காலை வணக்கம். என் பெயர் லட்சுமி சந்தர். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்றைய காலகட்டத்தில் சுற்றுச்சூழலானது வெகுவாக பாதிக்கப்பட்டு வருகிறது. ஆகவே சுற்றுச்சூழலை மாசுபாட்டிலிருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது குறித்து பேச வந்துள்ளேன். மரத்தை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம், நெகிழியை புதைத்தோம், மண்ணின் வளமையை குறைத்தோம், ஓசோனில் ஓட்டையிட்டும் ஓயவில்லை மண்ணில் மாசோட்டம்.
சத்தமா.
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். சுற்றுச்சூழல் தூய்மையாக தூய்மையாக இருந்தால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். சுற்றுப்புற சூழலானது பல காரணங்களால் மாசடைந்து வருகின்றது. அதனை பாதுகாப்பதோ நமது முக்கிய கடமையாகும். சுற்றுச்சூழலில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்பது சுற்றுச்சூழலை தனிமனிதனோ அமைப்போ அல்லது அரசாங்கமோ இயற்கை சூழலுக்காகவும் மனிதனின் நன்மைக்காகவும் பாதுகாக்கும் ஒரு பழக்கமாகும். சுற்றுச்சூழலின் முக்கியத்துவம். பசுமையான பூமி மனிதனுக்கு தரும் சிறந்த வாழ்க்கை என்ற பொன்மொழிக்கேற்ப வளமான சுற்றுச்சூழல் மனிதர்களை ஒரு போக்குவரத்து கொண்டு பாதுகாக்கின்றது. இயற்கையோடு இயைந்து வாழ் என்பதற்கேற்ப நாம் சுற்றுச்சூழலை பாதுகாத்து இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும். சுற்றுச்சூழல் மாசடைதல், காற்று மாசடைதல், நீர் மாசடைதல், நிலம் மாசடைதல், ஒளியினால் ஏற்படும் மாசு, உயிரின் மருத்துவ கழிவுகளால் ஏற்படும் மாசுகள், மின்னியல் கழிவுகளால் ஏற்படும் மாசுகள், சுரங்கம் தோண்டுவதால் ஏற்படும் மாசுகள். சுற்றுச்சூழல் மாசடைவதை காரணிகள் வேதியியல் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் முதலியவற்றின் பெருமளவிலான பயன்பாட்டினால் மண் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அணுமின்சார உற்பத்தி, அணு ஆயுத ஆராய்ச்சிகள், அணு ஆயுத உற்பத்தி போன்ற இருதம் நுட்ப நிகழ்வுகளால் கதிரியக்க கழிவுகள் உருவாகி சுற்றுச்சூழல் மாசடைகிறது. சுற்றுச்சூழல் மாசு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு வழிமுறைகள்: மரம் நடுவது, காடுகள் வளர்ப்பது, சுத்திகரிக்கப்பட்ட தொழிற்சாலை கழிவுகளை வெளியேற்றுவது அதிக மாசுபாட்டை உண்டாக்கும் திட்டங்களை கைவிடுவது இவற்றால் மட்டுமே சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் மாணவர்களின் பங்கு. மாணவர்கள் தனது வீடு, பள்ளி மற்றும் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். மரங்களை நட வேண்டும். நெகிழி ஒழிப்பு, மக்கும் மற்றும் மக்காத குப்பைகள் பற்றி விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். முடிவுரை: நாம் செய்யும் எந்த செயலும் சுற்றுச்சூழலை பாதிக்காமல் செய்து நம் வருங்கால சந்ததியினரிடம் ஒப்படைப்பது நம் அனைவரின் கடமையாகும். மஞ்சள் பையை பயன்படுத்துவோம். மரங்களை நடுவோம், பசுமை பெறுவோம். நன்றி, வணக்கம்.
வெரி குட்ரா, சூப்பர்.